Channel five Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யோகராகவன். இன்று thirumal perumai என்ற நிகழ்ச்சியில நம்ம இந்த வைணவத்துடைய பிற பகுதிகளில் பின்பற்றக்கூடிய அந்த ஒரு சமய வேறுபாடுகளையும், அங்கு பின்பற்றக்கூடிய இந்த ஆகம விதிகளையும், அங்கு பின்பற்றக்கூடிய இந்த முறைமைகளையும் இந்த ஒரு தொகுப்புல பார்க்க போறோம். வாங்க, மத்துவத்தை பத்தி நம்ம சொல்லியாச்சு. அதுபோல இந்த iskcon அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷனை நம்ம அனைவருமே கேள்விப்பட்டிருக்கோம். பிரபுபாதாவால் ரொம்ப ஃபேமஸாக ஆரம்பிக்கப்பட்டு இன்றளவும் கிருஷ்ணர் தொண்டை வந்து உலகம் பூரா கண்ணனை நினைத்து அவர்கள் உருகுகிறார்கள். அவர்களும் ஒரு விதமான வைணவர்கள் தான். சைத்தன்ய மகாபிரபு என்பவர் இறைவனை அடைவதற்கான வழியாக பாடல்களை பாடி அடையலாம் அப்படின்னு சொன்னார். அதாவது பஜனை மூலமும் நடனத்தின் மூலமும் இறைவனுடைய இதயத்தில் நமக்கான ஒரு இடத்தை பெறலாம் அப்படின்னு சொன்னார். அதனை பின்பற்றும் விதமாக சைத்தன்ய மகாபிரபு ஆன அவர் ஒரு மடாலயத்தை துவங்குகிறார். அதுல ஒரு பீடாதிபதியாகத்தான் பிரபுபாதா வருகிறார். சைத்தன்ய மகாபிரபு ஒரு மிகப்பெரிய யோகியாக கருதப்படுகிறார். இவர் பெருமாளை பிரேமிக சம்பிரதாயம் என்று சொல்வார்கள். அதாவது பிரேமம், அன்பின் மூலமாக இறைவனை அடைகிறார். அப்படி அடைந்த இவர் அதற்கான ஒரு வழித்தோன்றல்களாக மடத்தை நிறுவி பல பேரை நியமிக்கிறார், அதை அடுத்த குருமாராக. அப்படி நியமித்து கொண்டு இருக்கையில் இவர் என்ன செய்கிறார் என்று பார்த்தோமே ஆனால், ஒவ்வொரு ஆச்சாரியருக்கும் ஒவ்வொரு பட்டப்பெயர் வழங்குகிறார். இவராக வழங்கவில்லை, இவர் ஒரு ஆச்சாரியருக்கு வழங்கினார், அவர் அடுத்தவருக்கு வழங்கினார். அது போல அது நடந்து கொண்டே இருந்தது. அப்படி நடந்து கொண்டிருக்கையில் பிரபுபாதா அந்த ஒரு மடாலயத்தில் ஒரு ஆச்சாரியனாக இருக்கிறார், ஒரு குருவாக இருக்கிறார். பல பேருக்கு சந்தை சொல்லி கொடுத்து இறைவனை நாம் எப்படி அடையலாம் என்றால் பஜனை மூலமாக, நாமஸ்மரணையின் மூலமாக, அதாவது இறைவனுடைய நாமத்தை திரும்ப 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 சொல்லி சொல்லி இறைவனை அடையலாம், இறைவன் மீது அன்பு செலுத்துவதன் மூலமாக என்று சொல்கிறார். இதனை தான் தமிழகத்தில் பெரியாழ்வார் செய்தார். அதனை அங்கு வேறு விதமாக அந்த வட மாநிலங்களுக்கு ஏற்றார் போல பிரபுபாதா செய்கிறார். இன்றும் iskcon போனால் ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமும் அதிகம் இருக்கும். காரணம், ஆட்டத்தின் மூலமாகவும் பாட்டத்தின் மூலமாகவும் நம் மனதை நாம் குளிர்விப்பதன் மூலமாக நம் மனதில் இருக்கும் அந்த ஒரு தீய எண்ணங்கள் போய் இறைவனுடைய மனதில் நமக்கான இடத்தை பிடிக்கலாம் என்பது அவர்களுடைய ஐதீகமாக இருக்கிறது.
இப்படி அந்த மடாலயத்தில் இருக்கும் இந்த பிர பிரபுபாதா என்பவர் இந்த கிருஷ்ண பக்தி என்பதை உலகம் பூரா நம்ம எடுத்து சென்று ஆக வேண்டும். உலகம் ஃபுல்லா இதனை எடுத்து சென்றாதான் நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உலகம் ஃபுல்லா இந்த கிருஷ்ண பக்தின்றது பரவி இந்த வைணவத்துடைய பெருமையை உலகமும் அறியும் அப்படிங்கிறாரு. உடனே அதுக்காக என்ன பண்றாரு அப்படின்னா, iskcon அப்படின்ற ஒரு ஒரு ஆர்கனைசேஷனை துவங்குறாரு. அதாவது international international Sri Krishna consciousness அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்க பெயர் இருக்கிறது. சதாசர்வ காலமும் கிருஷ்ணரினுடைய லீலைகளிலும் கிருஷ்ணரின் மீது மயக்கம் பிடித்தும் கிருஷ்ணரை வணங்கி கிருஷ்ணரினுடைய நாமத்தை சொல்லி கிருஷ்ணரையே தன்னுடைய ஒரு முழுமுதல் கடவுளாக ஏற்று பகவத்கீதையே முழுமுதல் நூலாக ஏற்று ஒரு சம்பிரதாயத்தை அந்த ஒரு மதத்திற்குள், அந்த வைணவத்திற்குள், அதாவது சைதன்ய மகாபிரபு ஆரம்பித்த ஒரு வைணவத்திற்குள் ஒரு சம்பிரதாயமாக இதனை எடுத்து எடுத்து வருகிறார் இந்த பிரபுபாதா என்பவர். அதற்காக அவர் கீதைக்கான உரையும் எழுதுகிறார். அந்த உரையெல்லாம் படித்து பார்த்தால் எவ்வளவு ஒரு ஞானி இவர் என்று நமக்கு தோன்றும். அப்படி இன்று உலகம் ஃபுல்லாக அந்த iskcon என்ற இயக்கம் இயங்கி வருகிறது. கிருஷ்ண பக்தியை உலகம் பூ பூரா அது வந்து பரப்பிக்கொண்டு இறைவன் மீது இருக்கும் அருளை, இறைவனிடம் இருக்கும் அருளை, இறைவன் மீது நமக்கு இருக்கும் அருளை இறைவன் நமக்கு நீக்கி நீக்கச் செய்து நமக்கு அவர் அருளுமாறு அந்த இயக்கமானது செய்து கொண்டிருக்கிறது. இப்படி பல விஷயங்களை அந்த இயக்கம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு இயக்கம் இந்தியாவிலும் இருக்கிறது. அது இந்தியாவில் மட்டுமில்லை, உலகம் ஃபுல்லா இன்றளவும் பல பக்த கோடிகள் அந்த இயக்கத்தில் இருக்கிறார்கள். நடனம் மூலமும் பாட்டின் மூலமும் இறைவனை அடையலாம் என்பது அவருடைய எண்ணம். சரி, நீல்கந்தர் என்று யாரோ ஒருத்தரை பற்றி சொன்னீரே, அவர் யார் அப்படின்னா, குஜராத் மாநிலத்துல நீல்கந்த் என்ற ஒரு நாமத்தோட ஒரு சிறுவன் பிறக்கிறார். அந்தணர் குலத்துல பிறக்கிற ஒரு சிறுவன் அவர். அவங்க அப்பா அம்மா பெரிய கோடீஸ்வரரா இருக்காங்க. அவர் பெரிய ராஜா குடும்பத்தை சேர்ந்த ஒரு கோடீஸ்வரர் போலதான் வாழ்கிறார். ஆனா ஒரு நாள் இரவு அவருக்கு ஏழு வயது இருக்கும் பொழுது இறைவனை பற்றிய சிந்தனை அவருக்கு வருது. இறைவனை பற்றிய சிந்தனை வந்தவுடன் வீட்டில் அப்பா அம்மாவுடைய பாதத்தை தொட்டு இரவில் யாருக்கும் தெரியாமல் பிச்சைக்காரன் வேடம் போட்டு கையில் அந்த பிச்சை எடுக்கும் பாத்திரத்தை எடுத்து, அதாவது திருவோடு என்று சொல்லுவோம், அதனை எடுத்து வெளியேறுறார் வீட்டை விட்டு. அப்பா அம்மா தேடி பையன் கிடைக்கல. ஒரு மரத்தக்கடியில போய் உட்காருகிறார். மரத்தக்கடியில உட்கார்ந்து வந்து ஒரு புலி வருகிறது. தியானம் செய்கிறார். அந்த புலியானது அவரை கடித்து விட வேண்டும் என்று வருகிறது. அந்த புலியை ஒரு ஒரு ஒரே ஒரு க கண்ணசைவின் மூலமாக கட்டுப்படுத்துகிறார். அங்க இருக்கும் மக்கள் எல்லாம் பார்க்கிறார்கள், எவ்வாறு இந்த ஒரு சிறுவனுக்கு இந்த ஒரு சக்தி, இந்த ஒரு ஞானம் என்று யோசிக்கிறார்கள். அப்பொழுதுதான் தெரிகிறது, இந்த நீல்கந்தன் என்பவன் திருமாலின் அவதாரம் என்று. பத்து அவதாரங்கள் தீமையை அழிப்பதற்காக பெருமாள் எடுத்தார். இந்த அவதாரங்கள் அனைத்தும் தீமையை அழிப்பதை விட மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக எடுத்தார். அதனால் இந்த அவதாரங்களை எல்லாம் நம்ம அந்த பத்து அவதாரங்களோடு சேர்க்க மாட்டோம். பெருமாளின் அவதாரமாக தான் இந்த நீல்கந்து பிறக்கிறான் என்று தெரிகிறது. நீல்கந்துடைய அந்த ஒரு சொற்பொழிவை எல்லாம் இந்த மக்கள் கேட்கிறார்கள். நீல்கந்தன் சந்தேகங்களை கேட்கிறார்கள். இறைவனை அடைய என்ன வழி என்று கேட்கிறார்கள். இறைவனை பற்றிய நாமஸ்மரணை தான் முக்கியமான வழி என்கிறார். உடனே பிரம்மசூத்திரத்தை படிக்கிறார். அந்த குழந்தையானவன் வளர்கிறான், கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறான். அந்த பிரம்மசூத்திரத்திற்கு உரை எழுதுகிறான். பிரம்மசூத்திரம் என்ற ஒரு சாகரத்திற்கு உரை எழுதிய ஒரு சிறிய இருப்பதிலே வயது குறைந்தவர் நீல்கந்தர் தான். அவருடைய உரைப்படி அவர் அத்வைதத்துடைய பிலாசபியை கொஞ்சம் அதிகமாக பின்பற்றி இந்த விசிஷ்டாத்வைதத்துடைய பிலாசபியை கொஞ்சமாக பின்பற்றுகிறார். அத்வைதத்தை தான் அவரும் பின்பற்றுகிறார். அவரும் மாயை என்று தான் சொல்கிறார். மாயையை கடந்தால் நாமும் இறைவனாகலாம் என்று சொல்கிறார். அதில் இந்த அளவுக்கான வைதிக காரியங்கள் நம்முடைய வைணவத்தில் இருக்கிறது அல்லவா? இந்த திருவைணவத்தில் இருக்கும் அளவிற்கு அந்த வைணவத்தில் கிடையாது. ஆதலால் அந்த வைணவம் அந்த மக்களுக்கு ஏற்றால் போல் இருந்தது. அந்த மக்களில் ஒருவன் அந்த அதை அந்த ஒரு சம்பிரதாயத்தை பற்றியும் அந்த ஒரு சமயத்தை பற்றியும் கூறும்பொழுது அந்த மக்களுக்கு அது ரொம்ப மிகவும் பிடித்து போனது. இந்த அளவு ஒரு சிறுவன் சொல்கிறான் பொழுது அந்த ஒரு வைணவம்ன்றது வடக்கு மாகாணங்கள்ல முழுவதும் பரவிச்சு. இன்றளவும் சுவாமி அக்ஷர்தாம் அப்படின்ற அந்த இயக்கமா ஒன்று அவங்க ஆரம்பிச்சு, சுவாமி நாராயண அக்ஷர்தாம்னு ஒன்று ஆரம்பிச்சு இன்றளவும் பல இடங்களில் கோவில் கட்டி வராங்க. நீல்கந்தருடைய சிற்பம் அங்க இருக்கும். அந்த நீல்கந்தர் தான் சுவாமி நாராயணன் பிற்காலத்தில் அழையப்படுகிறார். அந்த நீல்கந்த் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கடந்து துன்பங்களை கடந்து சிறு வயதிலே ஞானம் பெற்று ஞான சம்மதராய் திகழ்ந்ததால் அவருடைய அந்த வைணவத்தினுடைய தத்துவமும் பல பேரை ஈர்த்து ஈர்த்திருக்கிறது. ஸ்ரீபாஷ்யம் என்று சொல்லப்படும், இந்த கீதா பாஷ்யம் என்று சொல்லப்படும், மத்த பாஷ்யம் என்று சொல்லப்படும் பிரம்மசூத்திரத்திற்கான உரைகளில் நீலகந்த பாஷ்யமும் சேர்ந்து இன்று வைணவத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறது என்று கூறலாம். அப்படியாக அந்த வைணவத்திற்கான ஒரு முக்கிய வேராக இவரும் இருக்கிறார். இந்த வைணவத்தில் பல மாற்றங்கள் இதுபோல் நிகழ்ந்திருக்கிறது. இந்த நீல்கந்தரை போல பலரும் புதியதொரு சம்பிரதாயத்தையும் புதியதொரு சமயத்தையும் வைணவத்திற்குள்ளேயே வைணவத்தை மாறாக வைணவத்தை மாற்றி ராமானுஜருடைய கொள்கையிலிருந்து வேறுபட்டு, ஆதிசங்கருடைய கொள்கையிலிருந்தும் வேறுபட்டு, மத்தருடைய கொள்கையிலிருந்தும் வேறுபட்டு ஒரு விசித்திரமான கொள்கையை எடுத்து வந்து இதுவும் வைணவம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவர்களிலும் பல ஆச்சாரிய புருஷர்கள் இன்றளவும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வீர வைஷ்ணவர்கள் என்று சொல்பவர்கள் இந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தான். ஆனால் இந்த சுவாமி நீல்கந்துடைய வைஷ்ணவர்கள் எல்லாம் வீர வைஷ்ணவர்கள் எல்லாம் அன்று. அவர்கள் சிவனையும் வழிபடுவார்கள், ஆனால் விஷ்ணுவை முக்கியமாக வழிபடுவார்கள். ஏனால் அவர்களுடைய தத்துவம் அத்வைத தத்துவத்தின் ஒரு சாராம்சமாக இருக்கிறது. இது மட்டுமன்று இன்னும் பலவிதமான இந்த கோட்பாடுகளில் பிரேமிக்க சம்பிரதாயம் என்ற ஒரு சம்பிரதாயம் இந்த தமிழகத்தில் தோன்றியது. அது என்ன? அதுவும் அது வந்து பெருமாளில் கிருஷ்ணர் என்ற ஒரு கடவுளைக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவாக உருவாக்கப்பட்ட ஒரு விதமான ஒரு way of attaining the God. அது என்ன அப்படின்றத வரப்போற காணொலியில நம்ம இன்னும் தெளிவாக காண்போம். அது என்ன, ஏது, ஏன் அப்படி அதெல்லாம் உருவாக்கினாங்கன்றதையும் தெளிவாக பார்ப்போம். பல விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்தினாதான் thirumal perumai என்ன, thirumal என்பவர் ஏன் பெருமைப்படக்கூடியவர், ஏன் பெருமைப்படுத்தப்படக்கூடியவர், ஏன் பெருமையானவர் என்பதை நமக்கு தெரியும். இந்த மாதிரி திருமாலுடைய பெருமையை நம்ம அறிஞ்சிக்கிறது நமக்கு அவசியமாகிறது. ஏன்னா தமிழகத்துல தோன்றிய ஒரு வைணவம்ன்றது இன்று வடக்கு, கிழக்கு, மேற்குன்னு எல்லா இடத்துலையும் அந்த வைணவம் இருக்கு. அது சைவத்துக்குள்ளேயுமே இருக்கு. சைவத்திலையுமே கோஷ்ட மூலையில பெருமாளை வழிபடுறாங்க. ஏன்னா நம்ம தர்மபுர ஆதீனத்துக்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிறார், சைவம் தான் ஒரு முழுமையான மதம் அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னு கேட்கும்போது, சைவத்தில் முதலில் யாகம் செய்யும்போது ஆரம்பிக்கப்படுவது காணாபத்தியத்தில், கணபதி ஹோமத்தில் ஆரம்பிக்கிறது. அப்புறம் தேவியை கூப்பிடுகிறோம், தேவியை வந்து நம்ம வந்து நம்ம யாகத்திற்காக அவர்களை அழைக்கிறோம், அது வந்து சாக்தத்தில் வருகிறது. முருகனையும் அழைக்கிறோம், கௌமாரம் வருகிறது. விஷ்ணுவிற்கான யாகமும் நடக்கிறது, வைணவம் வருகிறது, சௌரமும் வருகிறது. அதுபோல சைவம் என்று இதனை இணைத்து இருக்கிறது அப்படின்னு சொல்றது தர்மபுராதீனம் அழகாக சொல்கிறார். இந்த சைவத்தில் என்னதான் பெருமாள் வந்து ஒரு தனி இடத்தை பிடித்தாலும் பெருமாளுக்காக ஒரு தனி செட் ஆஃப் ஃபாலோவர்ஸை இந்த ராமானுஜர் போன்ற ஆச்சாரியர்கள் உருவாக்கினார்கள். அதற்கான காரணம், பெருமாள் என்பவர் வேறொரு விதமான கடவுள், அவர் கல்யாண குணங்கள் உடையது, அவர் உருவமுடையவர், சிவனை போன்று அல்லாமல் உருவம் இருந்து மாயைக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அவர், மாயை அவர் கிடையாது என்று ஒரு தத்துவத்தின் மீது இருக்கிற ஒரு வெளி தத்துவத்தின் மீது உள்ள ஒரு வெளிப்பாடு தான் அது. அதாவது தத்துவத்தின் மீது உள்ள ஒரு கோபம், அதாவது இந்த தத்துவத்தில் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது, தவறை சுட்டி காட்டுவதற்காக உருவாக்கிய தத்துவம் தான் இந்த ராமானுஜர் ராமானுஜர் மத்வர் போன்றவர் உருவாக்கிய தத்துவங்கள். இந்த மாதிரியான தத்துவங்கள் மூலமா தான் இந்த வைணவமும் பெருமாளுடைய அந்த ஒரு பெருமையும் நமக்கு நன்றாக தெரியுது. இன்னும் இந்த பிரேமிக சம்பிரதாயம்னா என்ன, இன்னும் பல விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம வரம் காணொலிகளில் டீட்டெயில்டாக பார்ப்போம். நன்றி.